இந்தியா கூட்டணியில் உள்ள ஆம் ஆத்மி கட்சி போட்டியிடும் புதுடெல்லி தொகுதியில் சோனியா காந்தி, ராகுல் காந்தி உள்ளிட்டோர் சற்று நேரத்தில் வாக்களிக்க உள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் வசந்தியிடம் கேட்கலாம். வசந்தி, வணக்கம். மக்களவை தேர்தலுக்கான 6ஆம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. புதுடெல்லியில் வாக்குப்பதிவு செய்ய சோனியா காந்தி உள்ளிட்டோர் வந்துள்ளனர். இது குறித்தான முழுமையான தகவல்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
ஒரு ஃபைனல் மேட்ச் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு செமிஃபைனல் மேட்ச் நடந்தால் எப்படி இருக்குமோ அப்படி தான் ஏழாம் கட்ட தேர்தலுக்கு முன்பது ஆறாவது கட்ட தேர்தலானது அதற்கான வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கிறது. சரியாக 7 மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவானது கடந்த 1.5 மணி நேரமாக விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கிறது. டெல்லியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி காலை 7 மணிக்கு வெயில் வந்து தொடங்கிவிடும். எனவே இந்த வெயிலை இன்னும் அதிகரிக்க அதிகரிக்க அந்த வெயிலோட தாக்கத்திலிருந்து தப்பிக்கிறதுக்காக வாக்காளர்கள் காலையிலிருந்தே தங்களோட வாக்குகளை செலுத்தி விட்டுடும் அப்படின்ட்டு வெகு தூரத்திலிருந்து வந்து தங்களோட வாக்குகளை செலுத்திட்டு இருக்கக்கூடிய விஷயத்தை பார்க்க முடியுது. குறிப்பாக டெல்லியில பொறுத்த வரைக்கும் இங்க 1.5 கோடி மக்கள் வாக்காளர்கள் தங்கள் வாக்குகளை செலுத்துவதற்கு தயாராக இருக்கிறார்கள். இங்கு டெல்லியில் இருக்கக்கூடிய பாஜக, ஆம் ஆத்மி, காங்கிரஸ் உள்ளிட்ட 162 வேட்பாளர்கள் களத்தில் இருக்காங்க. இவர்களோட தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடிய வாக்காளர்கள் தான் தற்போது வாக்களிக்க இருக்கிறார்கள். நாம் இருக்கக்கூடிய இந்த பகுதியானது டெல்லியில் இருக்கக்கூடிய புதுடெல்லி தொகுதியில் இருக்கக்கூடிய நிர்மன் பவான் அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த இடம் தான். இங்கே தான் காங்கிரஸுடைய மூத்த தலைவர் சோனியா காந்தி, அதே போல ராகுல் காந்தி, அதே போல காங்கிரஸுடைய முக்கிய தலைவர்கள் அனைவரும் இன்னும் சற்று நேரத்தில் இங்கு வந்து தங்களுடைய வாக்கை செலுத்த இருக்கிறார்கள். கடந்த காலங்களில் எலியும் பூனையும் இருந்த காங்கிரசும் ஆம் ஆத்மியும் இந்த முறை ஒரே கூட்டணியில், இந்திய கூட்டணியின் கீழே தங்களுடைய தொகுதிகளை பங்கிட்டு தேர்தலை களம் காண்கிறார்கள். குறிப்பாக புதுடெல்லியை பொறுத்த வரைக்கும் இங்கு பாஜக வேட்பாளராக பன்சூரி சுவராஜ் அவர் போட்டியிடுகிறார். அதே போல ஆம் ஆத்மி தரப்பிலிருந்து, ஏன்னா 4 கான்ஸ்டிடியூஷன் ஆம் ஆத்மியில புதுடெல்லியும் ஒரு தொகுதி, எனவே இந்த இடத்துல சோம்நாத் பாரதி போட்டியிடுகிறார். இங்கு வாக்களிக்க ராகுல் காந்தியும் சோனியா காந்தியும் வரக்கூடிய இருக்கிறதுனால அதிக வாய்ப்பு ஆம் ஆத்மிக்கு வாக்களிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. அதே போல இங்க சாந்தினி சவுக்ல இன்னும் சற்று நேரத்தில், அதாவது 11 மணி அளவுல டெல்லியோடைய முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் வாக்களிக்க இருக்கிறார். சாந்தினி சவுக்கை பொறுத்த வரைக்கும் அங்கு காங்கிரஸ் வேட்பாளர் JP Agarwal போட்டியிடுகிறார். இப்படி டெல்லியோட களமானது பல்வேறு எதிர்பார்ப்புகள் ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக டெல்லியை பொறுத்த வரைக்கும் இங்கு கடந்த இரு முறையும் பாஜக வேட்பாளர்களே வெற்றி அடைந்திருக்கிறார்கள். இந்த முறை இந்த ஆன்டி இன்கம்பன்சின்றது இருக்கக்கூடாது என்பதை பாஜக ரொம்பவும் தங்களுடைய கவனமாக காய் நகர்த்தி ஏற்கனவே இருக்கக்கூடிய 6 பாஜக எம்பிக்களை மாற்றிவிட்டு புதிதாக வேட்பாளர்களை நிறுத்தியிருக்கிறது. ஒருத்தர் மட்டும்தான், மனோஜ் திவாரி வடகிழக்கு டெல்லியில் போட்டியிடக்கூடிய அவருக்கு மட்டும்தான் வாய்ப்பு மீண்டும் மூன்றாவது முறையாக வழங்கப்பட்டிருக்கிறது. இப்படி தங்களுடைய வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்திக்கிறதுக்காக ரொம்பவும் பாஜக காய் நகர்த்துகிறது. டெல்லியில் இருக்கக்கூடிய தலைநகர் என்பது தங்களுடைய கோட்டையாக பாஜக இதுவரை வைத்திருக்கிறது. எனவே அந்த கோட்டைக்குள்ள சின்னதாக ஒரு கேப் கூட விடக்கூடாது அப்படின்றதுக்காக நீங்க தேர்தலுடைய பிரச்சாரமாக இருக்கட்டும், வியூகங்களாக இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை அனைத்துமே இப்போ ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணும்னா அரவிந்த் கெஜ்ரிவால் ஏதாவது ஒரு அறிக்கையோ இல்லை அமைச்சர்கள் ஏதாவது ஒரு அறிக்கை கொடுக்குறாங்கன்னா அதற்கு உடனடியாக ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் நடத்தி அதுக்கு பதில் கொடுக்குறாங்க பாஜக. இப்படி ரொம்பவும் தங்களுடைய தேர்தலுடைய பிரச்சாரங்களையும் சரி தேர்தலோட வியூகங்களையும் ரொம்பவும் காய் நகர்த்திட்டு வரக்கூடிய பாஜகவிற்கு இந்த தேர்தல் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தா இருக்குது. நாம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பின்னாடி இருக்கக்கூடிய ரொம்ப பார்த்தீங்கன்னா அலங்காரமோட பண்ணி வச்சிருப்பாங்க. ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது எப்படி அந்த இடத்துல வந்து ரொம்ப அலங்காரமா அந்த இடத்துல வந்து செய்யப்பட்டிருக்கோ அதே மாதிரி ஒரு வாக்குச்சாவடி மையத்துல மக்கள் தங்கள் வாக்குகளை அளிக்கிறது வந்து ஒரு ஜனநாயக திருவிழா என்பதற்கான அடையாளமாக இந்த அலங்காரமானது இருக்கிறது. இங்க தங்களுடைய காலையிலிருந்து வாக்காளர்கள் வந்து அவங்களுடைய வாக்குகளை செலுத்திட்டு வராங்க. வந்து ஒவ்வொருத்தரும் தங்களுடைய செல்போன் அனுமதி இல்லை. எனவே வாக்காளர்கள் தங்களுடைய அடையாள அட்டை, தேர்தல் ஆணையம் 12 ஆவணங்களை காமிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா? ஸோ அந்த 12 ஆவணங்களை ஏதாவது ஒன்று காமிச்சு இங்க உள்ள போய் அவங்களுடைய வாக்குகளை செலுத்தலாம். அதே போல வாக்கு செலுத்தி விட்டு அவர்கள் வெளியே வந்து இங்க இருக்கக்கூடிய செல்ஃபி பூத், இந்த இடத்துல வந்து அவங்களுடைய செல்ஃபி பூத்ல வந்து அவங்க புகைப்படம் எடுத்து கொள்வதற்கும் இங்க வந்து தயார் செய்யப்பட்டிருக்கிறது. நீங்க பார்க்கும்போதே தெரியும், ஒளிப்பதிவாளர் மோகன் காமிச்சு கொண்டிருக்கிறார். போலீசார்களும் இருக்கிறார்கள், அதே போல ராணுவ பிரிவு போலீசார்களும் வந்து அங்க குவிக்கப்பட்டிருக்காங்க. இங்க ராகுல் காந்தியும் சோனியா காந்தியும் வரக்கூடிய இந்த சூழல்ல மிகுந்த பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் வரக்கூடியதுனால இங்க இருக்கக்கூடிய அனைத்து மீடியாக்களுமே இங்கே இருந்து அவர்கள் வாக்கு செலுத்துவதையும் அவர்களை காண்பிப்பதற்கான காட்சிகளை காண்பிப்பதற்காக ரொம்பவும் எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறார்கள். இன்னும் பல்வேறு இடங்கள்ல அமைச்சர்கள், அதே போல முக்கிய தலைவர்கள், அரசியல் கட்சி பிரமுகர்கள் என பல்வேறு பேர் தங்களோட வாக்குகளை செலுத்துவதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஹரிணி.
மக்களவை தேர்தலுக்கான ஆறாம் கட்ட வாக்குப்பதிவு இன்று காலை தொடங்கி நடைபெற்று வந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் தலைநகர் டெல்லியிலிருந்து நேரடியாக கள நிலவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்கு நன்றி வசந்தி.